அப்படின்னாக்கா வாசலை பெருக்கி கோலம் போடக்கூடாது. கண்டிப்பாக தலை குளிக்கணும். ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. தர்ப்பணம் பண்ணணும். தர்ப்பணம் வந்து யாருக்கெல்லாம் அமாவாசை வழிபாடு இருக்கோ அவங்க தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னாக்கா பித்ரு தோஷம், பித்ரு சாபத்துலேருந்து நமக்கு விடிவு கிடைக்கும். அது மாதிரி வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு இலையில படையல் வச்சு அன்னைக்கு சாமி கும்பிடணும். மணி அடித்து சாமி கும்பிடக்கூடாது. இன்றைய தினம் ஏதாவது ஒரு தானம் செய்யணும். அப்படி உங்களுக்கு யாராவது பக்கத்தில் இருக்காங்க, வயதானவங்க இல்லை வந்து வறுமையில் இருப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி யாராவது இருக்காங்கனாக்கா வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. அப்படி உங்களுக்கு யாரும் இல்லைங்கும்போது நீங்கள் தர்ப்பணம் பண்ணுற இடத்துலயே அவங்களுக்கு நீங்கள் தட்சணை வச்சு கொடுத்துட்டு வந்துடலாம். அது மாதிரி பார்த்தீங்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு நம்ம கொடுக்கறதுனால அந்த கோமாதா, அந்த காமதேனுவோட அருளாசி நம்ம.